அருள்மிகு பட்டீஸ்வரர் கோயிலில் திங்கட்கிழமை திருக்குடமுழுக்கு நடத்த போகிறாங்க. அப்படி திருக்குடமுழுக்கு நடத்துகிற பொழுது அனைத்து வேத மந்திரங்களும் சமஸ்கிருதத்தில் தான் ஓதுவோம் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த சுரேஷ் பாபு என்பவர் கோயில் நிர்வாகத்திடம் தமிழிலும் வழிபாட்டு முறையை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தார். இந்து அறநிலை நிர்வாகமும் அந்த கோயில் நிர்வாகமும் அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டது. அதில் நேராக உயர்நீதிமன்றம் போகிறோம். உயர்நீதிமன்றத்தில் என்ன உத்தரவு கொடுத்தாங்கன்னா, இந்த வழக்கினுடைய மனுதாரருடைய கோரிக்கையை மெரிட் பேசிஸில் உத்தரவு போடுங்க, விசாரித்து நடவடிக்கை எடுங்கன்னு கொடுக்குறாங்க. உடனே அந்த உத்தரவு இந்து அறநிலைத்துறை அதிகாரி இணை ஆணையர் ரமேஷ் அவர்களிடத்தில் வருது. அவர் நேற்றைக்கு 3 மணிக்கு உங்களுடைய கோரிக்கை ஏற்கத்தக்கதில்லைன்னு உத்தரவு போட்டிருக்கார். அந்த உத்தரவில் ஒரு வினோதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதிகாரி ஆய்வு செய்யணும், நேரடியாக செய்யணும், சாட்சிகள்கிட்ட வாக்குமூலங்களை பெறணும், கடந்த காலங்கள் இந்த ஸ்தல புராணங்கள் என்னன்றதை பார்க்கணும். ஏறக்குறைய 2ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட பட்டீஸ்வரர் கோயில் முழுக்க முழுக்க சைவ முறைப்படி தமிழில்தான் அனைத்து பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்யப்பட்டது. இடையில் வந்த சமஸ்கிருதம் தான் இன்றைக்கு சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை கூட அவர் பரிசீலனை செய்யாமல் ஒரு இயந்திர கதியாக இந்து அறநிலைத்துறை நிர்வாகத்தினுடைய ஆணையர்கள் கொடுக்கிற அறிக்கையின் அடிப்படையில் அந்த தமிழில் வழிபாடு செய்வது ஏற்புடையதல்ல அப்படின்னு ஒரு உத்தரவு எதிராக கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தரப்பில் இது தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில், தமிழர்களுடைய உழைப்பால் வந்த கோயில், தமிழர்களுடைய பணத்தால் இன்றைக்கு வரைக்கும் நிர்வாகம் நடைபெற்று வருகிற கோயில். எல்லாத்துக்கும் மேலே எங்களுடைய வழிபாட்டு உரிமையும் எங்களுடைய மொழி உரிமையும் அதில் இருக்கு. அதையெல்லாம் கடந்து ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவர்கள், ஆன்மீகத்தை சிவன் மீது அதிகமான ஈடுபாடு உள்ளவர்கள்லாம் ஒரு படி கீழே இறங்கிட்டோம். என்னன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் அமைக்கிற யாக குண்டங்களில் 50% எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க. அதே போன்று யாக சாலைகளில் 50% ஒதுக்கி கொடுங்க. கோபுர கலசத்தில் 4 பேர் மேலே நின்று 2 பேர் சமஸ்கிருதத்தில் சொன்னா 2 பேர் தமிழில் மந்திரம் சொல்லுங்க. அதற்கு அனுமதி கேட்கிறோம், அவ்வளவுதான். சமஸ்கிருதம் வேண்டாம்னு சொல்லல, யாகசாலைகள் வேண்டாம்னு சொல்லல, யாக குண்டங்கள் வேண்டாம்னு சொல்லல. 50 பேர் மந்திரம் ஓதுனா 25 பேர் தமிழ்லையும் 25 பேர் சமஸ்கிருதத்திலும் சொல்லணும் என்கிற ஒரு அடிப்படை தான். இதில் வேற எதுவுமே கிடையாது. அதை கூட முறையாக பரிசீலிக்காமல் இந்து அறநிலைத்துறை உத்தரவு போட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை விட ரொம்ப கொடுமை, மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட வரோம், இந்த மாதிரி போட்டாருங்க, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் நீங்கள் தான் குறைந்தபட்சம் இரண்டு தரப்புலையும் அழைத்து வைத்து பேசி ஏதாவது ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்த முடியுமா, வாய்ப்பு இருக்கா பாருங்கும் போது இந்து அறநிலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் தலையிட முடியாதுன்னு ஒத்த வார்த்தையில் எந்திரிச்சு போயிட்டார். எனவே மாவட்ட நிர்வாகமும் உரிய முறையில் கவனம் செலுத்தி இருக்கணும், அவர்களும் கைவிடப்பட்டிருக்கார்கள். எனவே மக்களை நம்பி, எங்களுக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமையை நம்பி, எங்களுக்கு இருக்கக்கூடிய மொழி உரிமையின் அடிப்படையில் நாங்கள் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிற கோரிக்கை, அவசர காலமாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தமிழில் யாக குண்டங்கள், யாகசாலைகள் உள்ளிட்ட அனைத்து குடமுழுக்கு நிகழ்ச்சிகளிலும் சமஸ்கிருதத்திலும் இருப்பதைப் போல தமிழிலும் சரிபாதியாக இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு ஏற்கனவே ஏறக்குறைய 5க்கும் மேற்பட்ட உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. பிரபாகரனுடைய தீர்ப்பு அதுக்கு சாதகமாக இருக்கு. அதே போன்று தில்லை நடராஜர் கோயில்களில் தீட்சிதர்களுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு தமிழில் வழிபாட்டு உரிமையை கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்பதற்கு இவையெல்லாம் அரசு பரிசீலனை செய்து எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு வருகிற திங்கட்கிழமை பேரூரில் நடைபெற இருக்கிற திருக்குடமுழுக்கு விழாவை சமஸ்கிருதத்தில் எப்படி வேத மந்திரங்கள் ஓதப்படுகிறதோ அதே அளவுக்கு இணையாக தமிழிலும் வேத மந்திரங்களில் மக்களை திரட்டி எங்களுடைய மொழி உரிமைக்காக, எங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த பின்பு அனைத்து இயக்கங்களும் அமர்ந்து பேசி, அப்படி நடக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி பேசி முடிவு செய்வோம்.